australia வுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் இந்திய மற்றும் australia அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் cricket போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கின்றது. 5 போட்டிகளை கொண்ட இந்த டெஸ்ட் தொடரின் முதலாவது போட்டியானது பெர்த் மைதானத்திலே 22ஆம் தேதி ஆரம்பமாகி இருந்தது. எதிர்பார்ப்புகள் நிறைந்த இந்த போட்டியிலே முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்த ஆடுவதற்கான சந்தர்ப்பத்தை இந்திய அணி பெற்றுக்கொண்டது. ஆனால் முதலில் துடுப்படுத்த ஆட வந்த இந்திய அணியினால் வெறுமனே 150 ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்திருந்தது முதலாவது இன்னிங்ஸில். துடுப்பாட்டத்தில் ரிஷப் பாண்ட் 37 ஓட்டங்களையும், நிதிஷ்குமார் ரெட்டி 41 ஓட்டங்களையும், lokeshrahul 26 ஓட்டங்களையும் குவித்திருந்தார்கள். ஏனைய வீரர்கள் ஆக குறைந்த ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார்கள். viratkohli பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 5 முதலாவது இன்னிங்ஸில். பதிலுக்கு தமது முதலாவது இன்னிங்ஸை தொடர்ந்திருந்த australia அணியும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்திருந்தது. ஒரு கட்டத்தில் 47 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்திருந்த australia அணி முதலாவது இன்னிங்ஸில் 104 ஓட்டங்களை குவித்திருந்தது. துடுப்பாட்டத்தில் 26 ஓட்டங்களை மிச்சல் starc பெற்றுக் கொடுத்திருந்தார். இவரை தவிர அலெக்ஸ் கேரி 21 ஓட்டங்கள். ஏனைய வீரர்கள் ஆக குறைந்த ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க இந்திய அணியினுடைய பந்து வீச்சில் அணியின் தலைவரான பும்ரா 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஹர்ஷித் ராணா 3 விக்கெட்டுகளையும் முகமது சிராஜ் 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். australia வை விட 46 ஓட்டங்கள் முதலாவது இன்னிங்ஸில் முன்னிலை வகித்திருந்த இந்திய அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்தது. இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணியினுடைய துடுப்பாட்டம் அபாரமாக மிகவும் சிறப்பாக அமைந்திருந்தது. முதலாவது விக்கெட்டுக்காக jaiswal மற்றும் lokeshrahul ஆகிய இருவருமே 201 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பகிர்ந்திருந்தார்கள். lokeshrahul 77 ஓட்டங்களை பெற்றிருந்த வழியில் ஆட்டமிழந்திருந்தார். ஆனால் jaiswal 161 ஓட்டங்களை ஆஸ்திரேலிய மண்ணில் மற்றும் ஒரு வீரராக சதம் பெற்ற பெருமையை பெற்று 161 ஓட்டங்களை குவித்திருந்தார். jaiswal படிக்கல் 25 ஓட்டங்கள். ஆனால் viratkohli நான்காவது வீரராக களமிறங்கியிருந்த viratkohli ரசிகர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி 100 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் குவித்திருந்தார். இவர் சர்வதேச ரீதியில் பெற்றுக்கொண்ட 81வது சதமாகவும் டெஸ்ட் cricket போட்டியில் இவரது 30வது சதமாகவும் இது பதிவாகியிருந்தது. 487 ஓட்டங்கள் 6 விக்கெட்டுகளை இழந்து viratkohli சதத்தை பெற்றவுடன் இந்திய அணியின் தலைவர் பும்ரா தமது துடுப்பாட்டத்தை டிக்ளைர் செய்திருந்தார். அந்த வகையில் 534 ஓட்டங்கள் australia வுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. 534 என்ற வெற்றிலக்குக்காக துடுப்படுத்தாட வந்த australia அணி இந்த போட்டியிலே தோல்வியை சந்தித்திருக்கின்றது. துடுப்பாட்டத்தில் டிராவிஸ் ஹெட் மாத்திரமே 89 ஓட்டங்களை குவித்திருந்தார். அவரை தவிர மிச்சல் மார்ஷ் 47 ஓட்டங்களை பெற்றிருந்தார். australia அணி 238 ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இந்த போட்டியிலே இந்திய அணி 295 ஓட்டங்களினால் வெற்றி பெற்றிருக்கின்றது. இந்த டெஸ்ட் வெற்றியானது australia வுக்கு எதிராக இந்திய அணி பெற்றுக்கொண்ட 33வது டெஸ்ட் வெற்றியாக பதிவாகி இருக்கின்றது. 5 போட்டிகளை கொண்ட தொடரில் முதல் வெற்றியை பதிவு செய்திருக்கக்கூடிய இந்திய அணி 1-0 என்ற கணக்கில் தொடரில் முன்னிலை வகிக்கின்றது.